உன்னை வெறுக்கும் கண்கள் இங்கு வேடிக்கை மட்டும் பார்க்கட்டும். இந்த கருப்பனின் ஆட்டம் களை கட்டப் போவதை உணரத்தான் போகிறாய். ஆடி வெள்ளிக்கிழமையில் உன்னை தேடி வந்திருக்கும் இந்த கருப்பனை மட்டும் விட்டு விடாதே. என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒளியேற்றத்தை தொடங்குவதற்கு இந்த கருப்பன் வந்து இருக்கும் போது உன்னிடம் பொய் சொல்லிக்கொண்டே உன்னை ஏமாற்ற நினைப்பவரின் வாழ்க்கையை நான் பதம் பார்க்க வந்திருக்கின்றேன். இனி நீ வேடிக்கை மட்டும் பார் என் கண்ணின் மணியே. எத்தனையோ விஷயங்களை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னையே அங்கு ஏமாற்றி விடலாம் என்றல்லவா நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதுவும் உன் கருப்பன் உன்னிடத்தில் இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்தை அவர்கள் செய்வதற்கு நான் எப்படி அனுமதிப்பேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நடக்கப் போகின்ற விஷயத்தில் உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் உன்னோடு உன் பாதையில் நான் பயணித்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது இந்த கருப்பனை தாண்டி எதிர்மறை எண்ணங்கள் உன்னை வீழ்த்தி விடுமா என இல்லைதானே. பாதையில் இறுதி வரை உன் கூட யாருமே பயணிக்க மாட்டார்கள்தான். இறுதியில் ஜெயிக்கப் போவது என் பிள்ளையாக இருக்கும்போது, முதல் பரிசை தட்டிச் செல்வது என் பிள்ளையாக இருக்கும்போது, அந்த பயணத்தை உன் தனிமையின் பயணமாக வைத்திருக்கின்றேன் என் கண்ணின் மணியே. நீ அதை புரிந்து கொள்ளாமல் எனக்கு மட்டும்தான் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றதோ, எனக்கு மட்டும்தான் இப்படி ஆகி கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. சில நேரத்தில் நான் உனக்காக அதை செய்துதான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. ஆனால் உன்னை உன்னுள் இருந்து இயக்கிக் கொண்டு இருப்பவன் இந்த கருப்பனாக இருக்கும்போது உன்னை சுற்றி இருப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு நல்லது சொல்வது போல் சொல்லிக்கொண்டு உன் மீது அக்கறையாக இருப்பது போல் இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை அங்கு ஆட்டம் கண்டு விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவரின் வாழ்க்கையை நான் எப்படி சும்மா விட்டு விடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் அத்தனை நிலையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவது இந்த கருப்பனாக இருக்கும்போது உன் மனதில் எதை பற்றியும் நீ கலங்கிக் கொள்ளாதே. நீ என்னை நம்பி இருக்கின்றாய், ஆனால் மற்றவர்கள் யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் சொல்லி இருக்கின்றேன். உன் தைரியத்தை வளர்த்து கொண்டு இருப்பது யார் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் கருப்பன் நானாக இருக்கும்போது உன் மனதிற்குள் எந்த காரியத்தை நினைத்தும் நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. உன் வெற்றியை தீர்மானிப்பவனாக நானே இருந்து கொண்டு உனக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். மாற்றங்கள் உன்னை தேடி வரும்போது அதை தருவது இந்த கருப்பன் என்றே நினைத்துக்கொள்.
யாராவது இனி உன் கண் முன்னே வந்து நின்று கொண்டு நீ வாழவே முடியாது, வாழவே வழியில்லை, எழவே வழியில்லை என்று யார் சொல்லிவிட்டார்கள் என்றாலும் நீ கலங்கிக் கொடாதே. ஏனென்றால் அவர்கள் உன்னை வாழ்வதற்கான நிலையை உருவாக்குவதற்கான திட்டத்தை செயல்படுத்தவில்லை. நீ இங்கே வெற்றியடைந்து விடுவாயோ என்று நினைத்து கொண்டு உன் திட்டத்தை புரிந்து கொண்டு அந்த திட்டத்தை முறியடிக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கான நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கின்றார்கள். அதனால தான் உன்னிடத்தில் வந்து இவ்வளவு தைரியமாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். எழவே வழியில்லை என்று சொல்லும்போது நீ ஒன்றை மட்டும் அவரிடம் சொல்லிவிடு. என் கரத்தை பற்றி இருப்பவன் சாதாரணமானவன் என் ஐயன் என்று நினைத்து கொண்டாயோ? என் அப்பன் கருப்பசாமியாக இருக்கும்போது நான் வீறு கொண்டு எழத்தான் போகிறேன். பெரிய ஆலமரத்தின் விருட்சத்தைப் போல் என்னை வளர வைக்கத்தான் போகிறார். அப்படி இருக்கும்போது நான் எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம் என்பதில் நீ தெளிவாகவே இருந்துவிட்டு போ. வாழ்க்கை இவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்துவிட முடியாது. அந்த அளவுக்கு எளிதான ஒன்றை நீ கஷ்டமான சூழ்நிலையில் பெறுவதற்கு கவலைப்பட்டு கொண்டிருந்த அந்த தருணத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது அதை எளிதாக மாற்றிக்கொள்ளும் போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையே அங்கு இப்படித்தான் ஆகிவிடுமோ என்று நினைத்து விடாதே. பொய் சொல்லி பொய் சொல்லி நம்மை ஏமாற்றி விட்டார்களே, நாமும் அவர்களை சொல்வதை மட்டும்தானே இங்கு நம்பிக்கொண்டே இருந்தோம் என்று ஒரு கட்டத்தில் உன் மீதே உனக்கு விரக்தியை தன்மை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றது. ஆனால் அத்தனையும் தாண்டி உன்னை நிராகரித்தவர்களை பற்றி நீ கலங்கி கொண்டு இருக்காதே. அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடம் அவர்களுக்கு முன் தலை நிமிர்ந்து நீ கடந்து செல்லத்தான் போகிறாய். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அதை நல்லதையோ கெட்டதையோ நகர்ந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல், துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல். வாழ அதிலே நின்று வாடி விஷயத்தை நினைத்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை வீணாகி போய்விடும். என் பிள்ளையே, நீ என் பாதத்தை தொட்டு வரச் சொன்னதும் வந்துவிட்ட போதிலும், என் குழந்தை என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட போதிலும், இனி இதை நினைத்து நீ வருந்தி கொண்டு இருக்கின்றாய். நீ கேட்ட வரத்தை வரமாகவும் வாழ்க்கையாகவும் தரத்தானே இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன்.
எல்லாம் முடிந்துவிட்டது, இனி என்ன இருக்கின்றது என்று உன்னை பற்றி யாராவது எதாவது சொன்னால் அவர்களிடம் சொல்லிப்பார். என் கருப்பன் எனக்கு புண்ணிய காலத்தை தொடங்கி வைத்து விட்டான். அப்படி இருக்கும்போது நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தான் செய்ய போகிறான் என்று நீ அவர்களுக்கு உணர்த்தி கொண்டே இரு. உனக்கான விடியல் வந்து விட்டது. உன் விதியையும் கருமாவையும் மாறி மாறி உன் வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டே இருந்தாய். உன் கஷ்டங்களை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் கூட ஆறுதல் தேடிக்கொண்டே இருந்தாய். என் பிள்ளையே, உன் விதியையும் கருமாவையும் அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பட்சத்தில் விதியென்ற கதவும் மூடப்பட்டு விட்டதே, இனி நான் எப்படி தலை நிமிரப் போகிறேன் என்று யோசிக்காதே. உன்னுடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன் கருப்பன் உன்னை வளர்ச்சியின் பாதைக்கு அல்லவா அழைத்துச் செல்ல வந்திருக்கின்றேன். உன்னை காப்பாற்றுவதற்கும் உன் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் தீர்ப்பதற்கும் உன் அப்பன் கருப்பன் நான் உயிரோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். வெற்றிகரமான வாழ்க்கையை விட என் பிள்ளைகள் மனநிறைவான வாழ்க்கையைத்தான் வாழ்வதற்கு அங்கு சம்மதித்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி மனநிறைவான வாழ்க்கையை உனக்கு தருவதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதற்குமே மனமருந்தவே வேண்டாம். வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுவது. உன்னால் அனைவருமே உனக்கான வெற்றியை தருவதற்கு இங்கு சம்மதிப்பதில்லை. அதனால் மற்றவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று நீ உழைத்து கொண்டே இருக்கின்றாய். அதற்காக அவர்களின் கவனத்தை மட்டும் உன் கருத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உன்னால் அங்கு பறக்க முடியாவிட்டாலும் ஓடிக்கொண்டே உன் வெற்றியை பெறுவதற்கான முயற்சி செய்து கொண்டு இரு. ஓட முடியாவிட்டாலும் நடந்து செல். நடக்கவும் முடியவில்லை அப்பனே என்றால் தவழ்ந்து கொண்டே இரு. உன் இலக்குகள் நேர்த்தியை நோக்கி சென்று கொண்டு இருக்கும்போது நீ எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாதவர்களிடம் தகுதியற்றவர்களிடமும் உன்னை யாரென்று நிரூபித்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. என் பிள்ளையே, உன்னை உள்ளத்தோடு நீ எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அத்தனையும் தாண்டி ஜெயிக்கப் போவது என் பிள்ளையாக இருக்கப் போகும்போது நீ எதற்காகவும் மனப்பதற்றமோ கலக்கமோ அடைந்து கொண்டு இருக்காதே. சில தேவையில்லாதவர்களிடம் தகுதியற்றவர்களிடமும் நீ யார் என்பதை அவர்களிடம் சொல்லி சொல்லித்தான் புரிய வைத்து அவர்களின் அன்பை பெற வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. அத்தனை விஷயத்தையும் தாண்டி ஜெயிக்கப் போவது நீயாக இருக்கும்போது, உனக்கு உறுதுணையாக இந்த கருப்பன் இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? எனக்கான வெற்றியை தாரும் அப்பா என்று என்னிடம் சொல்லி எழும் என் பிள்ளையே, உன்னை காப்பாற்றுவதற்கும் உன் அனைத்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் தான் உன் ஐயன் நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் என் அப்பாவிடம் நான் வேண்டிக் கொள்வது மன நிம்மதியான வாழ்க்கையை தானே என்று தான் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். நான் எதையுமே மறந்ததில்லை. நீ நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்தையும் இனி வரப்போகும் தருணத்தையும் உனக்கு முன்கூட்டியே அறிந்து விட்டு உன் வாழ்க்கையை வளமாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்களில் உன்னிடத்தில் யார் உனக்காக இருக்க தகுதியுடையவர்களோ அவர்களை மட்டும்தான் உன்னிடத்தில் இருப்பதற்கான அனுமதியை நான் கொடுத்திருக்கின்றேன். இனி மற்றதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. இவ்வளவு காலமாக காத்திருந்ததற்கான பலன் கிடைக்கப் போகிறது. உன் பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை யார் ஏமாற்றிக் கொண்டு இருக்கின்றார்களோ, உன்னை யார் துரோகத்தால் மூழ்கடித்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களிடமிருந்து விடுவித்து உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைக்க இந்த கருப்பன் வந்து விட்டேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.